நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டீ சாப்பிடுங்க.
டீயை இப்படி வை. இப்போ என்கிட்ட சொல்லு, வீட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? இந்த வீட்டில் எல்லாமே மாறி போன மாதிரி எனக்கு தெரியுது.
இல்ல மாமா, அந்த மாதிரி எதுவும் இல்ல.
அப்படியா? அப்போ எனக்கு ஏன் இப்படி தோணுது? ஏதோ இங்கே நடந்திருக்குன்னு, அது என்ன தவிர எல்லாருக்கும் தெரியும்னு. அப்புறம் என்ன ஸ்டேஷனுக்கு வந்து பிக்கப் பண்ணாமல் இருந்தது இதுதான் முதல் தடவை. Devayani சொல்லுமா, என்ன விஷயம்?
உங்ககிட்ட நான் என்னன்னு சொல்றது? எந்த விஷயமும் இல்லாத போது நான் என்னன்னு உங்ககிட்ட சொல்லட்டும்? நீங்க தேவையில்லாம குழப்பிக்கிறீங்க. டீ சாப்பிடுங்க.
சொல்ல வேணாம். நீ எவ்வளோ நாள் தான் மறைப்பேன்னு பார்க்குறேன்.
இப்போ நீ புது விளையாட்ட ஆரம்பிச்சு வச்சிட்டியா? இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை வீட்டை விட்டு வெளியே போற அளவுக்கு என்ன பண்ண? குழந்தையிலிருந்து இதுவரைக்கும் தன்னம்பிக்கையோட நீ எந்த காரியத்தையும் பண்ணதில்லை. பொண்டாட்டிய கூட சமாளிக்க முடியாதுங்கிற விஷயம் இப்பதான் தெரியுது.
இப்ப நீங்க என் நிலைமையை தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்களா, இல்ல உங்களோட சந்தோஷத்தை கொண்டாட வந்திருக்கீங்களா? நான் இன்னொரு வாட்டி தோத்ததை நினைச்சேன் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. பொண்டாட்டியை ஒழுங்க வச்சு குடும்பம் நடத்த தெரியலன்னு.
அவ உனக்கு பொண்டாட்டி மட்டும் இல்ல, இந்த வீட்டோட மருமகளும் தான். அவ பேர்ல இந்த குடும்பத்தோட கௌரவம் அடங்கி இருக்கு. அதுவும் இல்லாம நான் சந்தோஷப்படுற மாதிரி காரியமா பண்ணிருக்கேன். எனக்கு கோபம் தான் வருது. ஒருவேளை நாளைக்கு இந்த ஊர் ஜனங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சதுன்னா இந்த எஸ்எஸ்பியோட கௌரவம் தான் பாதிக்கும்.
ஓ, அப்படின்னா இந்த ரூமுக்கு என் அப்பாவா நீங்க பேச வரல இல்லையா? எஸ்எஸ்பி பிரேமானந்தா அவரோட கௌரவத்தை பத்தி பேச வந்திருக்கீங்க. ஆரம்பத்துல இருந்தே எனக்கு அப்பாங்கிற விஷயத்த நீங்க மறந்துட்டீங்க. என்னோட கையை பிடிக்க வேண்டிய நேரத்துல நீங்க வேற யாரோட கையையோ பிடிச்சிட்டு இருந்தீங்க. என்னை தூங்க வைக்கிறதுக்காக எனக்கு கதை சொல்ல வேண்டிய ராத்திரி நேரத்துல நீங்க இந்த வீட்டுல தங்காம வெளியில போய் ஒரு புது கதையை எழுதிக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட நீங்க புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையில புத்திமதி சொல்ல வந்துட்டீங்களா?
இவ்வளவு பேசுற நீங்க இந்த உறவை என்னைக்காவது மதிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் விடுங்க. இது வரைக்கும் என்னைக்காவது ஒரு நாள் எங்க அம்மாவை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணிருக்கீங்களா?
நீ எனக்கு உறவை பத்தி சொல்லிக் கொடுக்கறியா? கௌரவத்தை பத்தி இந்த எஸ்எஸ்பிக்கு சொல்லிக் கொடுக்கறியா? உன் அப்பங்கிட்டயே நீ மரியாதை குறைவாவா பேசுவ?
உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுக்கு மரியாதை? ஒரு அப்பாவா உங்க கடமையை நிறைவேற்றி இருந்தா எனக்கு உங்க மேல மரியாதை இருந்திருக்கும்.
பேச்சுக்கு பேச்சு எதிர்த்து பேசுற உன்னை கழுத்து நெரிச்சு கொண்டு வெளியே போட்டுருவேன்.
என்னங்க சொன்னா கேளுங்க, விடுங்க, அப்படி விடுங்க. ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
என்ன தடுக்காம விலகி போ.
சொன்னா கேளுங்க.
ரொம்ப நாளா இவன் பண்ற தவறை எல்லாம் மறைச்சு வச்சிருந்தேன்.
ஐயோ,
நீயும் இவனை சரி பண்ணல, என்னையும் சரி பண்ண விடல. இவனை
கௌதம் மேல கை வைக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க. என் பையன் மேல கை வைக்காதீங்க. இல்ல இல்ல,
என்னைக்கு நீ தப்பிச்சிருக்கலாம். கௌதம், நீ பண்ண காரியத்துக்கும் இவ உனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் ரெண்டு பேருமா அனுபவிப்பீங்க, நிச்சயம் அனுபவிப்பீங்க.
நான் இருக்கும்போது உன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. உனக்கு யாராலையும் பாதிப்பு ஏற்படுத்த நான் விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன்.
எனக்கு தெரியும், அம்மாவும் புள்ளையுமா சேர்ந்துக்கிட்டு என்ன முட்டாளாக்க பாக்குறீங்க நீங்க. ஆனா நான் சாதாரண ஆள் இல்ல, எஸ் எஸ் Prem Anand. அதனால நீங்க எதை எனக்கு சொல்லாம செஞ்சாலும் அந்த விஷயத்தை எப்படியாவது தோண்டி எடுத்துருவான் இந்த எஸ் எஸ் பி. கண்டுபிடிக்கிறேன்.
Devayani, என்னன்னு சொல்லுமா. என்கிட்ட சொல்ல மாட்டியா?
மடி, அழக்கூடாது. என்னாச்சு அதைத்தான் சொல்லேன். இது வரைக்கும் நீ இப்படி உடஞ்சி போனதை நான் பார்த்ததே இல்லை. சொல்லுமா, கேட்குறேன்ல, சொல்லுமா.
இப்ப என் கையில எதுவுமே இல்ல மாமா, எதுவுமே இல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எம்மாடி, கதவையும் ஜன்னலையும் மூடிக்கிறதுனால புயல் ஒன்றும் திரும்பி போக போகிறதில்ல. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இது நடக்க வேண்டியது தான். இதை பற்றி நீயும் பயந்த, நானும் பயந்தேன். இப்போ நடந்துருச்சு பத்தியா?
வித்யா நம்ம வீட்டுக்கு திரும்பி வராத அன்னைக்குதான் உண்மையான புயலே இருக்கு மாமா. இவருக்கு இவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சுன்னா
கவலைப்படாத. வித்யா ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. அவ அம்மாவும் அவளுக்கு புரிய வைப்பா.
அவ வரமாட்டா மாமா. நான் போன்ல வித்யாவோட குரலை கேட்டேன். அவளோட அந்த குரல்ல அவ முடிவு இருந்துச்சு மாமா. ஒருவேளை வித்யா அவளோட அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருந்தானா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? இல்ல இல்ல, வித்யா அந்த மாதிரி பண்ண மாட்டா. வித்யா மேல எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் தெரியல மாமா, கௌதம நினைச்சு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஒண்ணுமே புரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஒன்னும் புரியல. இதுல கௌதம எப்படி கோச்சிக்கிறது? எல்லா குணங்களும் அவன்கிட்ட இருக்கு. ஆனா ஒரே ஒரு சின்ன குணம்தான் அவனை இந்த உலகத்துல மத்தவங்க கிட்ட இருந்து அவனை வித்தியாசப்படுத்துது. என் பையன் சரியானவனா தப்பானவனான்னு எனக்கு தெரியாது மாமா. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், இவங்க ரெண்டு பேரோட இந்த நிலைமைக்கு காரணம் நான் தான், நான் தான்.
நான் தான் பலவந்தமா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். கௌதம் ஏற்கனவே என் மேல கோவமா இருக்கான். இப்ப வித்யாவும் என்னை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சிடுவா. ஆனா யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க மாமா. நான் ஏன் இப்படி பண்ணேன்னு யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
நான் என்னன்னு சொல்றது? நான் ஆரம்பத்திலிருந்தே உனக்கு சொல்லிட்டு வந்தேன். ஆனா அப்போ
அப்ப நான் என்ன பண்ணிருப்பேன் மாமா? என்ன பண்ணுவேன்? அப்ப என்கிட்ட வேற வழியே இல்ல மாமா. என்னைக்கும் எனக்கு அந்த நாள் நல்ல ஞாபகம் இருக்கு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மாமா. ஆனா இந்த விஷயத்துல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட சொல்லணும். நம்ம கௌதம் கௌதம் மத்த பசங்கள மாதிரி இல்ல. அவனோட வாழ்க்கையில ஒரு பொண்ணுக்கு இடம் இல்லைன்னு சொல்லணும். அவனை பத்தி நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல். என்னாச்சுங்க? நீங்க ஏன் இவ்ளோ கோவமா இருக்கீங்க?
கோவப்படாம கொஞ்சவா முடியும்? இந்த காலத்து பசங்களுக்கு என்ன ஆச்சு? இவனுங்க பண்ற காரியத்தை பார்த்தா பெரியவங்களுக்கு நிம்மதியே இருக்காது போல இருக்கு. என்னால முடிஞ்சா எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு எல்லார் தலையும் சீவி தூக்கி போட்டுருவேன்.
சரி, என்ன விஷயம் ஏதாவது சொல்லுங்களேன்.
அதான் அந்த தாசில்தாரோட பையன் இருக்கான்ல, யாரையோ காதலிக்கிறான் போல இருக்கு. அதுவும் ஒரு பையனை தான் காதலிக்கிறானா? உனக்கே அதிர்ச்சியா இருக்குல்ல? என்னாலையும் இந்த விஷயத்தை கேட்டதும் என்னால நம்பவே முடியல. என் காதுல யாரோ பூ சுத்துறாங்க மாதிரி இருந்தது. யாராவது இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணுவாங்களா? இதனால வீட்டுல இருக்கிற பெரியவங்களோட மானம் போயிடாது? பண்பாடோட வாழற நம்ம ஆளுங்க வெளிநாட்டுக்காரங்க மாதிரி ஆயிட்டாங்க.
ஆனா இதுல அவங்க ரெண்டு பேரோட தப்பும் எதுவும் இல்லைன்னு உங்களுக்கு தோணலையாங்க? அவங்களும் மனுஷங்க தானே.
மனுஷங்களா அவங்க? மனித தன்மையே இல்லாம இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி பைத்தியம் யாருக்காவது பிடிச்சதுன்னா அவங்களே சுட்டுக்க வேண்டியதுதான். ஒருவேளை இந்த விஷயத்துல என் பையன் இருந்திருந்தா அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா நிக்க வச்சு சுட்டு தள்ளி இருந்திருப்பேன்.
என்னைக்கும் அவர் சொன்னதை நினைக்கும் போது எனக்கு என் உயிரே போற மாதிரி இருக்கு. அந்த நேரத்துல கௌதம பத்தின உண்மையை மறைக்கிறதுக்காக நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். ஆனா மாமா, நான் நான் இப்ப என்ன பண்ணுவேன் மாமா? ஒருவேளை வித்யா நம்ம வீட்டுக்கு திரும்பி வரலன்னா அவர்கிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்? அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல மாமா, அவர் என்கிட்ட இதை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்காம விட மாட்டேன்னு சொன்னாரு. இப்ப நான் என்ன பண்ணுவேன் மாமா?
அட, நீ தேவையில்லாம குழப்பிக்காத. ஒன்றும் ஆகாது, எல்லாம் சரியாயிடும். இது கண்டிப்பா பிரேமானந்துக்கு தெரிய போறது இல்லை. ஒருவேளை தெரிஞ்சா அப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்ல மாமா, இல்ல, நான் இதை அவருக்கு நான் இதை அவருக்கு தெரிய விட மாட்டேன். என்னைக்கு தெரிய விட மாட்டேன் மாட்டேன்.
என் மருமக எங்க இருக்கா? அவகிட்ட பேசதான் நான் இங்க வந்திருக்கேன். அவளை கொஞ்சம் வர சொல்லுங்க.
அது கண்டிப்பா. நீங்க ஏன் நிக்கிறீங்க? வந்து உட்காருங்க. நான் வித்யாவை கூப்பிடுறேன். வித்யா இப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா.
எங்க நிம்மதியை கெடுத்துட்டு அவ ரெஸ்ட் எடுக்கிறாள. நான் வித்யா கிட்ட முக்கியமா பேசி ஆகணும், அதுவும் இப்பவே. நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியுதுல்ல? எதுக்காக இந்த மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் மருமகளை போய் கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பாங்க, நான் கூப்பிடுறேங்க. நிக்கிறீங்களே, உட்காருங்க. வா,
மா
இங்க பாரு வித்யா,
மா இங்க பாருமா, நீ மட்டும் இப்போ அவர் முன்னாடி என்ன போய் பேச சொன்னேன்னு வச்சுக்கோயேன், நான் கண்டிப்பா போக மாட்டேன், கண்டிப்பா போக மாட்டேம்மா. நான் அவர்கிட்ட எதுவும் பேச மாட்டேன், எதுவும் பேச மாட்டேன்.
இத பாரு வித்யா, நீ சொல்றது எனக்கு புரியுது. ஆனா நீ யார்கிட்டயும் பேசாம இருக்கிறதுனால இந்த விஷயம் முடிய போறது இல்ல. இத பாரு, அவர் உங்ககிட்ட பேச வந்திருக்காரு.
அம்மா
போ, ஒரு வாட்டி அவர்கிட்ட பேசிட்டு வா.
அம்மா, நீங்க ஏன் புரிஞ்சுக்க முயற்சி பண்ண மாட்டேங்கிறீங்க? என்னால அவர் முன்னாடி போய் நிக்க முடியாது. ஒருவேளை நான் அவர் முன்னாடி நிற்கும் போது அவர் என்கிட்ட ஏதாவது கேட் ஏதாவது கேட்டார்னா அப்போ நான் நான் அவருக்கு நான் அவருக்கு என்னன்னு பதில் சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? அம்மா, நான் உங்ககிட்ட கை கூப்பி கேக்குறேம்மா, ஏதாவது சொல்லிடுங்க.
ஐயோ வித்யா,
அவர்கிட்ட ஏதாவது சொல்லி அவரை அனுப்புங்க, ஏதாவது போய் சொல்லுங்க.
என்ன வித்யா அது?
நான் அவரை சந்திக்க விரும்பலம்மா. அம்மா புரிஞ்சுக்கோம்மா.
போதும் வித்யா, போதும்.
அம்மா
என்ன புரிஞ்சுக்க முயற்சி பண்ண. அவர் உங்க அப்பாவுக்கு சமம். அவர்கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ண. கொஞ்சம் பொறுமையை யோசிச்சு பாரு வித்யா. உறவுகளை அவமானப்படுத்தக்கூடாது, புத்திசாலித்தனமா இருக்கணும். போ, ஒரு வாட்டி அவர்கிட்ட பேசிட்டு வா. போ, எனக்காக.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அவ வருவா, அவ இந்த வீட்டுக்கு திரும்பி வருவா, வந்தே ஆகணும். கௌதம்காக, இந்த வீட்டுக்காக, அவளுக்காக அவ வந்தே ஆகணும். அவ நிச்சயமா வருவா மாமா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்மளால நிச்சயமா கௌதம மாத்த முடியும்.
பைத்தியக்காரி, மரத்தை எரிக்கிறதுனால மலைக்கு ஒன்றும் ஆக போறதில்ல. நீ வச்சிருக்கிற நம்பிக்கையில எவ்வளோ எண்ணெயை ஊற்றிக்க முடியுமோ ஊற்றிக்க, ஆனால் எதுவும் ஆக போறதில்ல. அந்த கடவுள் உன் பையனுக்கு ஒரு குறைய கொடுத்துருக்காருல்ல, அது என்னைக்கும் சரியாக போறதில்ல.
நான் ஏத்துக்க மாட்டேன் மாமா, என்னால் அதை ஏத்துக்க முடியாது. அவன் நிச்சயமா மாறிடுவான். யாருக்காக இல்லைனாலும் வித்யா மாதிரி அழகான புத்திசாலியான பொண்ணு தன் வாழ்க்கையில வந்ததுக்காகவாவது தன்னை மாத்திக்குவான். அவங்க அப்பாவால தான் அவன் தனக்குள்ளேயே தனிமையில வாழ ஆரம்பிச்சிட்டான். யார்கிட்டயும் எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கல, எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்கல. ஒண்ணு மட்டும் புரியுது மாமா, கரண் கூட அவனுக்கு இருக்கிற இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அவன் தனியா இருந்ததுனால வந்த விளைவுதான். ஒரு பொண்ணு கௌதமோட வாழ்க்கையில வந்துட்டா அதுக்கப்புறம் கரண் கௌதம விட்டு போயிடுவான்னு நினைச்சேன். அதனாலதான் நான் கௌதம்க்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா எனக்கு எப்படி தெரியும் மாமா இந்த விஷயம் எவ்வளவு சீரியஸா இருக்கும்னு?
நான் சொல்றத கேளு. எல்லா பாரத்தையும் அந்த கடவுள் மேலே போட்டுரு, அவனே எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான்.
இல்ல மாமா, இல்ல, கைய கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் இந்த உண்மைய அவருக்கு தெரிய விட மாட்டேன் மாமா. வித்யாவை நான் எப்படியாவது இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன், எப்படியாவது கூட்டிட்டு வருவேன்.
ஒரு நிமிஷம், நான் சொல்றதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. வித்யா கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேச வேண்டியிருக்கு.
சரிங்க.
வித்யாமா, முதல்ல நீ இந்த மாதிரி நடுங்கிறது பயப்படுறத விட்டுரு. ஏன்னா நான் இங்க உன்னை பயமுறுத்தவோ நடுங்க வைக்கவோ வரல. நடந்த உண்மையை மட்டும்தான் நான் தெரிஞ்சுக்க இங்க வந்திருக்கேன். முதல்ல நீ உன் மனசை அமைதியா வச்சுக்க, ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து பேசு. ஏன்னா நாம நிறைய பேச வேண்டியிருக்கு வித்யா. புரிஞ்சுதா? இன்னும் புரியலையா? ஆ?
கடவுளே, என்ன நடக்க போகுதோ? ஹலோ
சம்மந்தியம்மா, நான் தான் Devayani பேசுறேன். அது என்னன்னா, வித்யாவை நினைச்சு நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தேன். அதான் அவகிட்ட ஒரு தடவை ஃபோன் பண்ணி பேசலான்னு நினைச்சேன். எப்படி இருக்கா அவ?
சம்மந்தி, நீங்க ஃபோன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீங்க அவரை எதுக்காக ஆரம்பிச்சிருக்கீங்க?
அப்படின்னா
அப்படின்னா நான் நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் தான் சொன்னேன்ல, என் பொண்ணை என் வழியில அவளுக்கு புரிய வைக்கிறேன்னு. கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு. அப்புறம் நீங்க ஏங்க அவரை அனுப்பிச்சு விட்டீங்க?
நான் அனுப்பி வச்சேனா? யாரு?
இங்க பாருங்க சம்மந்தி, நான் ஒத்துக்கிறேன், வித்யா உங்க வீட்டு சொத்து. ஆனா எங்களுக்கும் பொண்ணு தானே. நானும் இப்படித்தான் விரும்புறேன், இந்த பிரச்சனை சீக்கிரமே தீரணும்னு. நீங்க எனக்கு வாய்ப்பே கொடுக்கல.
ஆனா சம்மந்தியம்மா, நான் யாரையும் அனுப்பி வைக்கல. நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. அங்க யார் வந்தாங்க?
சம்மந்தி வந்திருக்காரு.